A B S solar tech இணைந்துள்ள விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடிக்கு அருகே வந்து பார்த்திங்கன்னா அறுநூத்துமலைன்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸ் ஏரியா தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹெச்பி மோட்டர் வந்து நம்ம கஸ்டமர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா போரில் ஒரு எட்நூறு அடி விட்டுருந்தார். அதுக்கு வந்து நம்ம இப்போ சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க மோட்ரு வந்து எட்நூறு அடியில் விட்டுருந்தாங்க. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இதுதான் அந்த போர்வெல்லு. இதில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் பக்கம் இருக்குது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரக்சர் எல்லாமே எடுத்துகிட்டு போய்ட்டு ஜிஐ மெட்டீரியல் கொண்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னிரெண்டு பேனல் போட்டிருக்கிறோம். ஏன்னா இது போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தொள்ளாயிரம் ஃபீட் இருக்குது. இந்த தொள்ளாயிரம் ஃபீட்லேருந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அறுநூறு அடிகள் தான் கிடச்சிருக்கு. தண்ணியோட மட்டமே அறுநூறு அடிகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்மக்கிட்ட சொன்னார். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு பேனல் போட்டிருக்கிறோம். பாருங்கள், ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி ட்ரைவ். பாருங்கள், எல்லாமே bifacial glass, double side glass கொண்ட பைபேஷியல் தான் போட்டிருக்கிறோம். இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணித்தரோம். வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பில் வாரண்டியோடு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா அன்வாரண்டியில் பண்ணிகிட்ருக்காங்க. நம்பி ஏமாறாதீங்க, ஃபுல்லாக வாரண்டியோடு பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்ம யூடியூலோட டிஸ்ட்ரிபியூட்ரு அந்த இதை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வாரண்டி இல்லாமல் கம்மி ரேட்டு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போகிறாங்க. ஆனால் ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி கிளைம் பண்ண முடியாதுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைனில் வாங்குகிற பொருளுக்கும் வாரண்டி அவ்வளோவா வர்றதில்ல. முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டாரை போட்டுக்கோங்க, லைஃப் லாங் நல்லாயிருக்கும். இது மூலம் டபுள் கிளாஸ் இருக்கிற பைபேஷியல் பேன் போட்டிங்கன்னா உங்களுக்கு எஃபிஷியன்சி வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகாது, நல்ல எஃபிஷியன்சியும் கிடைக்கும். இதுபோல் சோலார் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க. நம்ம கொடுக்குற கொட்டேஷன் மற்றவங்களோட கொட்டேஷனோட வேரியேஷன் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம கொடுக்குற பொருளை வேணால் மற்றவங்களோட வேரியேஷன் பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே பொருள் தரம் தான் முக்கியம். நம்ம ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம மாற்றிட்டுருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல கேரண்டி உள்ள பொருளை போட்டுக்கோங்க. நம்ம விவசாயிங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு பர்சனல் அறிவுரையாக கூட இருக்கலாம். பாருங்கள், தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், எட்நூறு அடியிலேருந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது போல் சோலார் வேணுன்னா தாராளமாக கூப்பிடுங்க, பண்ணி தரலாம்.